ஸ்ரீ சுவாமி சிவானந்தா. மகாபாரதம். மகாபாரதம் கிருஷ்ண துவைபாயனர் என்ற வியாச முனிவரால் இயற்றப்பட்டது. அவர் இந்த இதிகாசத்தின் நாயகர்களின் பாட்டனார் ஆவார். இந்த இதிகாசத்தை அவர் தம் மகனான சுகருக்கும் அவருடைய சீடர்களான வைசம்பாயனர் ஆகியோருக்கும் உபதேசித்தார். மகாபாரதத்தின் கதாநாயகர்களின் பெயரனாகிய பரீட்சித்தின் மகன் ஜனமேஜய மன்னன் பெரிய வேள்வி ஒன்றை செய்தான். அப்போது வியாச முனிவரின் ஆணைப்படி இந்த இதிகாசம் வைசம்பாயனரால் ஜனமேஜயனுக்கு சொல்லப்பட்டது. பின்னர் சௌதி என்பவர் மகாபாரதத்தை நைமிசாரண்ய வனத்தில் சௌனகர் என்பவர் வேள்வி ஒன்றை செய்தபோது சொன்னார். மகாபாரதத்திலுள்ள பொருளடக்கம். மகாபாரதம் என்பது வேதங்களின் சாரம். அது நல்லொழுக்கம், ஞானம், அரசியல், மதம், தத்துவம், தர்மம் ஆகிய கருத்துக்களின் களஞ்சியமாகும். அதன் ஆசிரியர் தம் நூலின் முதல் அத்தியாயத்தில் தம்முடைய நூலில் என்ன இருக்கிறது என்று பிரம்மாவிடம் கீழ்கண்டவாறு சொல்கிறார். என்னால் வேறு சமயங்களில் எடுத்து கூறப்பட்டுள்ள வேத ரகசியங்களும் உபநிடதங்களின் உபதேசங்களும் வேத சடங்குகளின் விளக்கங்களும் இதிகாச புராணங்கள் கூறும் நுணுக்கமான அறிவுரைகளும் இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் ஆகிய முக்காலத்தை பற்றிய ஞானமும் முதுமை, மரணம், அச்சம், பிணி ஆகியவற்றின் சரியான விளக்கங்களும் வெவ்வேறு வகைப்பட்ட ஆசிரம தர்மங்களும் துறவையும் பிரம்மச்சரியத்தையும் மேற்கொள்ள வேண்டிய முறைகளும் சூரியன், சந்திரன், பூமி ஆகிய கோள்களின் இயக்கங்களும் அவற்றின் ஆற்றல்களும் வேதங்களில் உள்ள ஆன்மீக உபதேசங்களும் தர்க்க சாஸ்திரம், மருத்துவக்கலை, தர்ம நியதிகள், பசுபத மதம், தெய்வீக வாழ்க்கை, மானிட வாழ்க்கை ஆகியவற்றை பற்றியும் புனித நதிகள், நகரங்கள், நாடுகளை பற்றிய விவரங்களும் போர்க்கலை, மொழி, பேச்சு ஆகிய கலைகள், உலகியல் வாழ்க்கை நடத்தும் முறை ஆகிய அனைத்து பற்றியும் இந்நூலில் கூறப்பட்டுள்ளது. இந்த நூலில் சேர்க்கப்படாத எதுவும் இவ்வுலகில் இல்லை. இதில் சொல்லப்படாதது எதுவும் இல்லை. உலகில் உள்ள எதை பற்றியும் சொல்லாமல் விடப்படவில்லை என்று கூறுகிறார். மகாபாரதத்தில் நூறாயிரம் பாடல்கள் உள்ளன. ஆதி பர்வம், சபா பர்வம், வனப்பர்வம், விராட பர்வம், உத்தியோக பர்வம், பீஷ்ம பர்வம், துரோண பர்வம், கர்ண பர்வம், சல்லிய பர்வம், சௌபதிக பர்வம், ஸ்ரீ பர்வம், சாந்தி பர்வம், அனுசான பர்வம், அசும அஸ்வமேத பர்வம், ஆசிரம வாசிக பர்வம், மௌசால பர்வம், மகா பிரஸ்தானிக பர்வம், ஸ்வர்கரோகணிக பர்வம் ஆகிய பதினெட்டு பர்வங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு பர்வதத்திலும் அநேக துணை பர்வங்கள் உள்ளன. மகாபாரதத்தின் கதை சுருக்கம். பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் இடையே இந்தியாவில் நடந்த ஒரு பெரும் போரை பற்றிய வரலாறுதான் மகாபாரதம். விசித்திர வீரியன் மரணத்திற்கு பின் வியாச முனிவர் மூலமாக திருதராஷ்டிரன், பாண்டு என்ற சகோதரர்கள் பிறந்தார்கள். திருதராஷ்டிரன் பிறவி குருடனாக இருந்தபடியால் பாண்டு பட்டத்துக்கு வந்தான். ஆனால் அவன் அரசாட்சி தன் அண்ணனான திருதராஷ்டிரனிடம் ஒப்புவித்து விட்டு காட்டுக்கு சென்றான்.
அங்கே அவனுக்கு யுதிஷ்டிரர் முதலான ஐந்து மக்கள் பிறந்தனர். அவர்கள் பாண்டவர்கள் எனப்பட்டனர். திருதராஷ்டிரனுக்கு துரியோதனன் முதலான நூறு மக்கள் பிறந்தனர். அவர்கள் கௌரவர்கள் என்று அழைக்கப்பட்டனர். பாண்டவர்கள் சிறு குழந்தைகளாக இருந்தபோதே பாண்டு இறந்துவிட்டான். திருதராஷ்டிரன் பிதாமகரான பீஷ்மரின் உதவியுடன் நாட்டை ஆண்டான். பீஷ்மர் வாழ்நாள் முழுவதும் பிரம்மச்சரிய விரதம் பூண்டவர். பாண்டவர்களும் கௌரவர்களும் ஒன்றாக வளர்ந்து துரோணாச்சாரியாரிடம் ஒன்றாக கல்வி கற்று ஒன்றாக பயின்றார்கள். இரு தரப்பினரும் அரசு தமக்கே உரியது என்று எண்ணினார்கள். அதனால் அவர்களுக்குள் பகைமை உணர்ச்சி மூண்டு அவர்களுக்கிடையே நாளுக்கு நாள் படிப்படியாக உணர்வுகளும் உறவும் சீர்கேடு அடைந்தது. கௌரவர்கள் செய்த இடையூறுகளின் காரணமாக பாண்டவர்கள் வீட்டை விட்டு வெளியேறி பலவிதமான துன்பங்களையும் வருத்தங்களையும் அனுபவிக்க நேர்ந்தது. அவர்கள் துரோபத மன்னனுடைய மகளை மணந்த பின் திருதராஷ்டிர மன்னன் பாண்டவர்களை மீண்டும் நாட்டுக்கு அழைத்து அவர்களுக்கு நாட்டில் பாதையை பிரித்து கொடுத்தான். பாண்டவர்கள் நாட்டில் நல்ல முறையில் ஆட்சி செலுத்தி நாட்டை பல வகைகளிலும் வளம் பெற செய்தார்கள். அவர்கள் இந்திரபிரஸ்தம் என்னும் இடத்தை தலைநகராக கொண்டு ஆண்டார்கள். அவர்கள் ராஜசூய யாகத்தை மிகவும் விமரிசையாக நடத்தினார்கள். அதற்கு அழைக்கப்பட்ட கௌரவர்கள் பாண்டவர்களின் செல்வ செழிப்பை கண்டும் அங்கு தங்களை எள்ளி நகையாடிய சொற்களால் புண்பட்டும் அளவு கடந்த பொறாமையும் வெறுப்பும் கொண்டு பகைமை உணர்வும் பழி வாங்கும் உணர்வும் மனதிற்கொண்டு திரும்பினார்கள். பின்னர் சதி ஆலோசனை செய்து பாண்டவர்களை சூதுக்கு அழைத்து சூது போரில் பாண்டவர்களின் செல்வம், நாடு மற்ற உடைமைகளை ஆகியவற்றை வென்றதோடு பாண்டவர்களையும் அடிமைகளாக்கி கொண்டு அவர்கள் மனைவி திரௌபதியை அரசவையில் எல்லோர் முன்னிலையும் இழிவாக நடத்தினார்கள். முடிவில் பாண்டவர்கள் பனிரெண்டு ஆண்டுகள் வனவாசமும் மேலும் ஓராண்டு காலம் யாரும் அறியாமல் மறைந்து அஞ்ஞாத வாசமும் செய்ய வேண்டும் என்றும் அதன் பின்னர் திரும்பி வந்து தங்கள் நாட்டை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று முடிவு செய்யப்பட்டது. அவ்வாறு செய்தும் அவர்கள் திரும்பி வந்தபோது கௌரவர்கள் அவர்களுக்கு நாட்டை திருப்பிக் கொடுக்க மறுத்தார்கள். அதன் காரணமாக தாயாதிகளுக்குள்ளே ஏற்பட்ட போரில் கௌரவர்களும் இருதரப்பில் உள்ள போர் வீரர்களும் மடிந்தார்கள். பாண்டவர்கள் உயிர் பிழைத்து வெற்றி பெற்றார்கள். பாண்டவர்களுக்கு கண்ணபிரான் மற்றும் துருபதன், விராடன் ஆகிய உறவினர்களின் துணை கிடைத்தது. அவர்களுடைய சேனையில் ஏழு பிரிவுகள் இருந்தன. கௌரவர்களுக்கும் அவர்களுடைய உறவினர்களான மன்னர்களும் நண்பர்களும் உதவியாக இருந்தனர். அவர்களுடைய படையில் பதினோரு பிரிவுகள் இருந்தன. பாண்டவர்கள் தங்கள் பக்கமிருந்த அறம், இறையருள் ஆகியவற்றின் காரணமாக வெற்றி பெற்றார்கள். இந்தியாவின் மிகச்சிறந்த இதிகாசமாகிய மகாபாரதம் உலகிலேயே மிகச்சிறந்த ஒரே நூலாகும். அது ஐந்தாம் வேதம் என்று அழைக்கப்படுகிறது. மகாபாரதமாகிய கதையுடன் எண்ணற்ற சிறுகதைகளும் இருக்கின்றன. அவைகள் பல நீதிகளையும் இந்தியாவில் பண்டைய காலத்தில் வாழ்ந்த மக்களை பற்றிய விளக்கங்களையும் அளிக்கின்றன. அவர்களின் அரசியல், சமுதாய, மத வாழ்க்கைகளின் வரலாறுகளும் அவைகளில் காணப்படுகின்றன. இந்த நூலில் உள்ள கதைகள், பாடல்கள், சிறுவர்களுக்கான கதைகள், கட்டுக்கதைகள், நீதி கதைகள், உபதேசங்கள் ஆகியவை மிகவும் சிறந்தவையாகவும் நல்ல முறையில் அறிவூட்டுவதாகவும் இருக்கின்றன.
வலிமை பொருந்திய வீரர்கள், மிகவும் ஆற்றல் படைத்த போர் வீரர்கள், ஆழ்ந்த சிந்தனையாளர்கள், நுண்ணிய தத்துவ மேதைகள், முனிவர்கள், ஞானிகள், கற்புடைய பத்தினி பெண்கள் ஆகியவர்களின் சிறந்த வரலாறுகள் மகாபாரதத்தில் உள்ளன. மகாபாரதத்தின் பீஷ்ம பர்வத்தில் பகவத்கீதை என்னும் மிக புனிதமான தெய்வீக உபதேசம் அடங்கிய பகுதி இருக்கிறது. அது இறைவனாகிய கண்ணனுக்கும் அர்ஜுனனுக்கும் இடையே நடைபெற்ற உரையாடல் ஆகும். பகவத்கீதை மகாபாரதத்தின் சாரமாகும். அதில் யோகத்துக்கு முக்கியமான இடம் அளிக்கப்பட்டுள்ளது. மகாபாரதம் முழுவதிலும் யோகத்தை பற்றி நேரடியாகவும் மறைமுகமாகவும் கூறப்பட்டுள்ளதை பார்க்கும்போது அது யோகத்தை பற்றிய நூல் என்பதில் சிறு ஒரு சிறிதும் ஐயமில்லை. இந்த நூலின் தொடக்கத்தில் உள்ள பாடல்களையும் இறுதியில் உள்ள பாடல்களின் ஒரு சில கவனிக்கத்தக்கவை. உலகிலுள்ள பொருள் அனைவற்றிற்கும் ஆதாரமானவனும் ஆதாரவானவனும் என்றும் நிலை பெற்றிருப்பவனும் மாறாதவனும் சுயம் பிரகாசமுள்ளவனும் எல்லா உயிர்களின் உள்ளேயும் உறைபவனும் மகா புருஷனும் ஒப்பற்ற பெருமையை உடையவனுமாகிய வாசுதேவனை பற்றியும் பாண்டவர்களுடைய சத்தியத்தையும் தர்மத்தையும் பற்றியும் வியாச முனிவர் பாடினார் என்று நூலின் தொடக்கத்தில் கூறப்பட்டுள்ளது. கூப்பிய கரங்களுடன் மிகவும் உரத்த குரலில் நான் கூவுகிறேன். ஆனால் என் சொற்களை கேட்பவர் எவரும் இல்லை. அவைகளை கேட்பதால் அனைவரும் மேலான அமைதியையும் மகிழ்ச்சியையும் என்றுமுள்ள பேரின்பத்தையும் அடையலாம். கடமையை செய்வதன் மூலம் அனைவரும் செல்வத்தையும் விரும்பியவற்றையும் அடையலாம். மக்கள் ஏன் கடமையை செய்வதில்லை? என்ன நேரிட்டாலும் உயிரே போனாலும் கடமையை செய்ய தவறக்கூடாது. ஆசை, சினம், சூழ்ச்சி, தன் உயிரை காப்பாற்றிக் கொள்ளுதல் ஆகிய காரணங்களுக்காக கடமையை செய்வதில் தவறக்கூடாது. இதுதான் பாரத காயத்ரி. மனிதனை தினந்தோறும் உறங்கச் செல்லும் போதும் காலையில் எழும்போதும் இதையே திரும்ப திரும்ப சொல். உனக்கு எல்லாம் கிடைக்கும். பெயர், புகழ், முன்னேற்றம், நீண்ட ஆயுள், நிரந்தர அமைதி, அமரநிலை ஆகியவற்றை பெறுவாய் என்று நூலின் முடிவில் கூறப்பட்டுள்ளது. மகாபாரதத்தின் பாத்திரங்கள். இந்த இதிகாசத்தில் வரும் ஒவ்வொரு பெயரும் ஒரு அழியாத அமரநிலை பெற்றுள்ளது. அது ஒவ்வொன்றும் நமக்கு ஒரு பாடத்தை கற்பிக்கிறது. மரணத்தை வென்றவரும் தேவர்களாலும் போரில் வெல்லுதற்கரிய ஆற்றலை உடையவருமான பீஷ்மர் நமக்கு விந்தையான உணர்வை தம் தியாகம், அறி அரிய வீரம், தூய்மை ஆகியவற்றால் ஏற்படுத்துகிறார். யுதிஷ்டிரரை இன்றும் நீதி நீதிக்கும் நேர்மைக்கும் எடுத்துக்காட்டாக கொள்ளலாம். அவர் இன்றைக்கும் இருக்கும் அரசர்களுக்கும் ஆட்சியாளர்களுக்கும் ஒரு முன்மாதிரியாக இருக்கிறார். நீதி, பொறுமை, உறுதி, தூய்மை, சத்தியம், மன்னிக்கும் தன்மை ஆகிய பண்புகளின் உருவமாக திகழ்ந்தார். அவர் பெயரை நினைக்கும் பொழுதே நம் உள்ளத்தில் ஒரு சிலிர்ப்பு ஏற்பட்டு சத்தியத்தின் பாதையில் தர்மத்தின் வழியே செல்லும்படி நம்மை தூண்டுகிறது. தன்னுடைய கொடையினாலும் தாராள மனப்பான்மையினாலும் கர்ணன் இன்றும் நம் உள்ளத்தில் நிலை பெற்றிருக்கிறான்.
கர்ணனின் பெயர் தொன்று தொட்டு வழங்க பெறுகிறது. மிகவும் தாராள மனமும் கொடையுள்ளமும் உள்ள ஒருவனை பார்க்கும்போது இவன் கொடையில் கர்ணன் என்று அனைவரும் கூறுகின்றனர். அர்ஜுனன் வியந்து பாராட்டிய கண்ணபிரானை நம்மை காக்கும் இறைவனாக போற்றி வணங்குகிறோம். நமக்கு ஏதாவது இடையூறோ துன்பமோ நேரிட்டால் இறைவா, அக்காலத்தில் திரௌபதியையும் கஜேந்திரனையும் காத்ததை போன்றே எங்களையும் காக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறோம். காலத்தின் மாறுதல்களால் பல அழிவுகளும் மறைவுகளும் ஏற்பட்ட போதிலும் மகாபாரதத்தின் தலை சிறந்த வீரர்களின் சிறப்புக்கும் புகழுக்கும் மேன்மைக்கும் எந்தவிதமான அழிவும் ஏற்படவில்லை. அவர்கள் பண்புகளில் மாசுபடாமல் சிறப்புடன் இருக்கின்றனர். எனவே அவர்களுடைய செயல்களும் பாராட்டத்தக்கவையாகவும் வியக்கத்தக்கவையாகவும் மிகவும் மேன்மையானவையாகவும் இருக்கின்றன. அனைத்து நாடுகளிலும் வாழ்ந்த உயர்ந்த மக்களின் வாழ்க்கையில் வெற்றிக்கு காரணம் அவர்களுடைய மன உறுதிதான். கடமையை ஆற்ற வேண்டிய காலம் வரும்போது வீரர்கள் தங்கள் கடமையாகிய பாதையினின்றும் மிக சிறிய அளவில் கூட தவற மாட்டார்கள். பீமனுடைய அளவு கடந்த வலிமையையும் அர்ஜுனனின் வில்லாற்றலையும் குறி தவறாது எய்யும் திறமையையும் சகாதேவனின் வாள் வீச்சையும் நகுலனுக்கு இருந்த ஜோதிட கலை திறமையையும் அனைத்து நிலைகளிலும் யுதிஷ்டிரனின் நீதியும் நேர்மையும் காணும் ஒருவர் பெரும் வியப்படைந்து திகைப்பினால் வாய் பேச முடியாத நிலை ஏற்படும். பீஷ்மர், கர்ணர், துரோணர், பரசுராமர், ஜெயத்ரதன், திருஷ்டத்யுமன், அஸ்வத்தாமன் மற்றுமுள்ள வீரர்களின் வீரச் செயல்கள் மனித ஆற்றலுக்கு அப்பாற்பட்டவை. இந்த வீரர்கள் கடும் தவம் இயற்றி இறைவனிடமிருந்து அரிய வரங்களை பெற்றிருந்தார்கள். அதன் காரணமாகத்தான் வருணனைக்கு எட்டாத அரிய வீர செயல்களை அவர்களால் செய்ய முடிந்தது. திரௌபதி, சாவித்ரி, குந்தி, மாத்ரி, தமயந்தி, காந்தாரி ஆகிய பெண்மணிகள் அனைவரும் தங்கள் கணவன்மாரிடம் மிகுந்த பக்தியுடன் இருந்தார்கள். மிகவும் கடும் துன்பங்களையும் பெருத்த இடையூறுகளையும் துயரங்களையும் வருத்தங்களையும் சந்திக்க நேரிட்ட பொழுது மிகவும் மன உறுதியுடனும் அச்சமற்றும் விளங்கினார்கள். அவர்கள் தெய்வ பக்தி நிறைந்தவர்கள். அவர்கள் தங்கள் கற்பு, நல்லொழுக்கம் ஆகியவற்றின் வலிமையால் தங்களுக்கு ஏற்பட்ட துன்பங்களை பொறுத்து கொண்டார்கள். அவர்கள் சிறந்த தாய்மார்களுக்கும் மனைவிமார்களுக்கும் எடுத்துக்காட்டாக விளங்கினார்கள். அதனால்தான் அவர்களுடைய பெயர்கள் என்றும் புகழுடன் அழியாமல் விளங்குகின்றன. பாண்டவர்களும் திரௌபதியும் நளனும் தமயந்தியும் சாவித்திரியும் சத்யவானும் வாழ்க்கையின் லட்சியம் அல்லது முழு பயனை துன்பத்தின் மூலமும் துயரத்தின் மூலமும் தான் அடைய முடியும் என்ற உண்மையை அவர்கள் பட்ட துன்பத்தின் மூலம் நமக்கு தெளிவாக உணர்த்துகிறார்கள். மனிதன் துன்பத்தின் மூலம் உருவாக்கப்பட்டு ஒழுக்கத்தையும் வலிமையையும் பெறுகிறான். அழுக்கு நிறைந்த தூய்மையற்ற தங்கம் உலையில் உருக்கப்பட்டு தூய்மைப்படுத்தப்படுவதைப் போல தூய்மையற்றும் குறைபாடுகளுடன் இருக்கும் பலவீனமான மனிதன் துன்பமும் வருத்தமும் ஆகிய உலையில் உருக்கப்பட்டு தூய்மையையும் முழுமையையும் வலிமையையும் பெறுகிறான்.
குருடனாகிய திருதராஷ்டிரன் அவிதை அல்லது அறியாமையை குறிக்கிறான். யுதிஷ்டிரன் தர்மத்தையும் துரியோதனன் அதர்மத்தையும், திரௌபதி மாயையையும் பீஷ்மர் பற்றற்ற நிலையையும், துச்சாதனன் தீய இயல்பையும், சகுனி பொறாமையும் வஞ்சகத்தையும், அர்ஜுனன் ஜீவான்மாவையும், கண்ணபெருமான் பரமான்மாவையும் குறிக்கிறார்கள். குருஷேத்திரம் என்பது அந்த கரணத்தை குறிக்கிறது. மகாபாரதம் புகட்டும் நீதிகள். மகாபாரதத்தில் கூறப்படும் செய்தி சத்தியம், கடமை ஆகியவற்றின் சிறப்பாகும். இந்த இதிகாசம் படிப்பவர்களின் மனதில் ஒரு எழுச்சியை உண்டாக்கி அவர்களை சத்தியம், தர்மம், கடமை ஆகியவற்றின் பாதையில் செல்லுமாறு வழிப்படுத்துகிறது. அது நல்ல செயல்களையே செய்யுமாறும் கடமையை செய்யுமாறும் இந்த பிரபஞ்சத்தின் மாறக்கூடிய நிலையையும் வீண் ஆடம்பரங்கள், புலன் இன்பங்களின் மாயையும் விருப்பு வெறுப்பற்ற மனப்பான்மை மேற்கொண்டு நிரந்தரமான பேரின்பத்தையும் அமர நிலையையும் அடையுமாறும் தீவிரமாக தூண்டுகிறது. யுதிஷ்டிரன் செய்ததையே செய்யுமாறும் துரியோதனன் செய்ததை செய்யாமல் இருக்குமாறும் மக்களை அது தூண்டுகிறது. தர்மத்தையே உறுதியாக பற்றிக்கொள். அப்போது இந்த வாழ்க்கையின் இறுதி பயனாகிய மோட்சத்தையும் நிலைபெற்ற இன்பத்தையும் அடைவாய். இதுதான் மகாபாரதத்தின் இறுதி லட்சியம் அல்லது மைய கருத்து ஆகும். புராதனமானதும் புகழ் மிக்கமானதுமான இந்த இதிகாசம் உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு துறையிலும் உனக்கு வழிகாட்டட்டும். நீ தர்மத்தை கடைபிடிப்பாயாக. மகாபாரதத்தில் உள்ள மகாத்மாக்கள் உன்னுடைய அறிவை தூண்டுவார்களாக. யுதிஷ்டிரனின் நேர்மையையும் பீஷ்மரின் தூய்மையையும் அர்ஜுனனின் வீரத்தையும் கர்ணனின் கொடையுள்ளத்தையும் பெறுவாயாக. அந்த வீரர்களின் பாட்டனாரும் மகாபாரதத்தை இயற்றியவரும் சிரஞ்சீவியும் திருமாலின் அவதாரமுமாகிய வேத வியாசரின் புகழ் ஓங்கட்டும். நீங்கள் அவருடைய ஆசிகளை பெறுவீர்களாக. ஓம் தத்சத். ஓம். தொடரும்.